அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது கவலைகளை நீக்கும் ஆயத். ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சென்றேன். என்னுடைய கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையில் கோர்க்கப்பட்டிருந்தது. கவலை துக்கத்தால் தளர்ந்து போன ஒரு நபரை கடந்து சென்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடம், உமக்கு இந்த நிலை ஏற்பட காரணம் என்ன என்று கேட்டதற்கு, நோயும் வறுமையும் தான் என்னை இவ்வாறு ஆக்கிவிட்டது என்று அவர் கூறினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களுக்கு சில வாசகங்களை கற்றுத் தருகிறேன், அதை ஓதி வந்தால் உங்களுடைய நோயும் வறுமையும் நீங்கிவிடும் என்று கூறினார்கள். அந்த வாசகங்கள் கற்றுத்தந்த பின் சில நாட்களுக்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் அவ்வழியாக சென்றபோது அவரை நல்ல நிலையில் கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகிழ்ச்சியை தெரியப்படுத்தினார்கள். தாங்கள் எனக்கு இந்த வாசகங்களை கற்றுக் கொடுத்தது முதல் தொடர்ந்து ஓதி வருகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று அந்த மனிதர் கூறினார். நூல் மஆரிஃபுல் குர்ஆன் பாகம் 5. மேற்கண்ட அந்த வசனமானது சூரா 17 வசனம் 111. தவக்கல்து அலல் ஹயில்லதி லா யமுது லம் யத்தஹித் வலதவ் வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலியும் மினத்துல் வ கப்பிர்ஹு தக்பீரா என்பதாகும். மேற்கண்ட இந்த வசனத்தின் பொருளானது, மேற்கண்ட ஆயத்தின் பொருளானது, மரணமடையாத நித்திய ஜீவனாகியவன் மீது நம்பிக்கை வைத்தேன். அன்றியும் தனக்கு சந்ததியை எடுத்துக் கொள்ளாதவனும் தன் ஆட்சியில் தனக்கு கூட்டாளி எவரும் இல்லாதவனும் எந்தவித பலகீனத்தை கொண்டும் எந்த உதவியாளனும் தேவை இல்லாமலும் இருக்கிறானே, அந்த நாயகனுக்கே புகழ் அனைத்தும் என்று நபியே நீர் கூறுவீராக. இன்னும் அவனை எப்பொழுதும் பெருமைப்படுத்த வேண்டிய முறையில் பெருமைப்படுத்துவீராக என்பதாகும். மேற்கண்ட ஆயத்தின் பரக்கத்தினால் யா அல்லாஹ் எங்களுடைய வறுமையையும் கவலையையும் நீக்குவாயாக, தாங்க முடியாத சோதனைகளிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக நாயனே.